பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பரிகாச சின்னமாய் சிலுவையிலே பலியானேன் நான் உனக்காய்.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஆறாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். மேலும் பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் விலையுயர்ந்த ஒரு முத்தை கண்டு போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அதை கொள்ளுகிறான். இந்த உவமையில் கூறப்பட்ட வியாபாரி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாயிருக்கிறார். மேலும் விலையுயர்ந்த முத்து சபையாயிருக்கிறது. எதற்காக அவர் தம்மை தாமே சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்தார்? அதாவது தமக்குண்டான எல்லாவற்றையும் கொடுத்தார். எப்பொழுது ஒரு சிப்பியில் தூசு துகள்களின் காரணம் வலி உண்டாகிறதோ அப்பொழுது முத்துக்கள் உருவாகிறது. அதுபோலவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வாரின் அடிகள் மற்றும் சிலுவை மரணத்தின் காரணம் சபை உண்டானது. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, யாரெல்லாம் சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிப்படைகிறார்கள். மேலும் கர்த்தர் அவர்களை தம்முடைய சபையில் சேர்க்கிறார். பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக ஒரு விலையுயர்ந்த முத்தாக மாற வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.